பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு நான்கு சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி நாலு புள்ளி ஒன்றில் ஆறாம் கணக்கு பார்க்கிறோம். நூறு மற்றும் ஐநூறுக்கு இடையில் பூஜ்ஜியம் கமா ஒன்று கமா இரண்டு கமா மூன்று கமா நான்கு கமா ஐந்து என்ற இலக்கங்களை பயன்படுத்தி இலக்கங்கள் திரும்ப வரும் நிலையில் எத்தனை எண்களை உருவாக்கலாம்? இரண்டாவது சப்டிவிஷனில் இலக்கங்கள் திரும்ப வராமல் எத்தனை எண்களை உருவாக்கலாம் என கேட்கப்பட்டுள்ளது வினாவில். ஒன்றாம் இட இலக்கத்தை நிரப்பும் வழிகளின் எண்ணிக்கை முதல் சப்டிவிஷனில் இலக்கங்கள் திரும்ப வரும் நிலையில். அப்போ இந்த இலக்கங்களை நம்ம கொடுத்துட்டு வரப்ப நூறாம் இடத்துலேருந்து வரணும். ஒரு மூன்று இலக்க எண் இது. நூறுலேருந்து ஐநூறுக்கு இடைப்பட்ட எண்கள்ங்கிறப்ப ஒரு மூன்று இலக்க எண்ணாக அமையும். இந்த மூன்று இலக்க எண்களில் நூறாம் இட இலக்கத்தில் நிரப்பும் வழிகளின் எண்ணிக்கைன்னு பார்க்குறப்ப நூறாம் இடத்துல கண்டிப்பாக பூஜ்ஜியம் வரக்கூடாது. ஏன்னா பூஜ்ஜியம் வந்தது அப்படின்னா அது இரண்டு இலக்க எண்களாக மாறிடும். அதே போல் இப்போ ஐந்து என்ற எண்ணும் வரக்கூடாது. நூறுக்கும் ஐநூறுக்கும் இடைப்பட்ட எண்கள் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக ஐந்து என்ற எண்ணு நமக்கு நூறாம் இடத்துல வரக்கூடாது. அப்போ பூஜ்ஜியமும் ஐந்து வரக்கூடாதுன்னா மீதி இருக்கக்கூடிய எண்கள் நான்கு. எனவே நூறாம் இட இலக்கத்தை நிரப்பும் வழிகளின் எண்ணிக்கைங்கிறப்ப நாலு. அடுத்து பத்தாம் இட இலக்கத்தை நிரப்பும் வழிகளின் எண்ணிக்கை. பத்தாம் இடத்துல எந்த எண் வேணாலும் வரலாம். பூஜ்ஜியம், ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து இந்த இடத்துல எது வேணாலும் வரலாம். அப்படிங்கிறப்ப ஆறு வழிகள். வந்த எண் திரும்ப வரலாம் அப்படிங்கிறப்ப நூறாம் இடத்துல வந்த எண்ணை பத்தாம் இடத்துக்கும் கொடுக்கலாம். அதே போல் நூறாம் இடம் பத்தாம் இடத்துல வந்த எண்களை ஒன்றாம் இடத்துலையும் கொடுக்கலாம். ஒன்றாம் இடத்தை நிரப்பும் வழிகளின் எண்ணிக்கைங்கிற பார்க்குறப்ப ஆறு எண்களில் எது வேணாலும் ஒன்றாம் இடத்துலையும் வரலாம். தர்ஃபோர் இலக்கங்கள் திரும்ப வருமாறு உருவாக்கப்படும் எண்களின் எண்ணிக்கை எனும் பொழுது மூன்று மதிப்புகளையும் பெருக்கிக்கிறோம். ஆறு பெருக்கல் ஆறு முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஆறு பெருக்கல் நாலு, முப்பத்தி ஆறு பெருக்கல் நாலின் மதிப்பானது நூற்றி நாற்பத்தி நாலு. அடுத்து இரண்டாவது சப்டிவிஷன் இலக்கங்கள் திரும்ப வராமல் எத்தனை எண்களை உருவாக்கலாம். இந்த இடத்துலையும் நூறாம் இடத்துல இருந்து இலக்கங்களை கொடுத்துட்டு வந்தோம்னா நூறாம் இடத்துல முதல் சப்டிவிஷனில் சொன்னது போல தான் பூஜ்ஜியம் வரக்கூடாது. அதே போல் ஐநூறுக்கு இடைப்பட்ட எண்கள் நூறு மற்றும் ஐநூறுக்கு இடையில் உள்ள எண்கள்ங்கிறப்ப ஐந்து வரக்கூடாது. ஐந்து வந்ததுன்னா ஐநூறை விட அதிகமாக போயிடும். அப்போ இரண்டு எண்கள் பூஜ்ஜியம் மற்றும் ஐந்து நூறாம் இடத்துல வரக்கூடாது. அதை நிரப்பக்கூடிய வழிகளின் எண்ணிக்கை நான்கு. இந்த டப் இந்த சப்டிவிஷனில் திரும்ப வராமல் எத்தனை எண்களை உருவாக்கலாம். வந்த எண் திரும்ப வரக்கூடாது. அப்போ பத்தாம் நூறாம் இடத்துல ஒரு எண்ணை கொடுத்துட்டோம் அப்படின்னா பத்தாம் இடத்துல அந்த எண்ணை எழுதக்கூடாது. ஆனால் நூறாம் இடத்துல நம்ம பூஜ்ஜியத்தை சேர்க்கலை. அப்போ நூறாம் இடத்துல எழுதியிருக்க ஃபார் எக்ஸாம்பிள் நூறாம் இடத்துல ஒரு ரெண்டுன்னு கொடுத்தோம்னா ரெண்டை விட்டுட்டோம். அப்படியே பத்தாம் இடத்திற்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள்னு பார்த்துட்டோம்னா அஞ்சு. பத்தாம் இடத்துல எழுதியிருக்கக்கூடிய எண்ணையும் நூறாம் இடத்துல எழுதியிருக்கக்கூடிய எண்ணும் வராமல் ஒன்றாம் இடத்தை நிரப்பும் வழிகளின் எண்ணிக்கைங்கிறப்ப மீதம் இருக்கக்கூடிய எண்கள் நான்கு, நான்கு வழிகள் இருக்குது. எனவே இலக்கங்கள் திரும்ப வராத நிலையில் உருவாக்கப்படும் எண்களின் எண்ணிக்கை எனும் பொழுது மூன்றின் பெருக்கல் பல நாலு பெருக்கல் ஐந்து பெருக்கல் நாலு, நாலஞ்சு இருபது, இருபது பெருக்கல் நாலு எனும் பொழுது மதிப்பு எண்பது ஆகும். Thank you.